Hello everyone, welcome Level two Clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாக மிக முக்கியமான ஒரு புதிய அறிவிப்பு தான் பார்க்க போகிறோம். அதாவது ஆதார் அட்டை உள்ளவர்கள் அனைவருமே பார்த்தீங்க அப்படின்னா இதை நீங்கள் செக் பண்ணி ஆகணும். இதை செக் பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களோட ஆதார் வேலிடிட்டியாக இருக்கா இல்லையா, ஸோ கண்டிப்பாக நம்ம ஏதாவது அப்டேட் பண்ணணுமா அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸையும் பார்த்தீங்க அப்படின்னா இதில் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஆதார் வேலிடிட்டி தான் நம்ம வந்து செக் பண்ண போகிறோம். அதாவது நம்ம ஆதார் வந்து கரெக்டாக இருக்கா, ஸோ இல்லை நம்ம ஏதாவது அப்டேட் பண்ணணுமா அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் இதில் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஏதாவது ஒரு ப்ரௌசர் வந்துருங்க. அதில் ப்ரௌசர் வந்தது uidai அப்படின்னு டைப் பண்ணுங்கள். அதில் ஃபஸ்ட் லிங்காக வரும், அதை ஓகே கொடுத்துருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதோட அஃபீஷியல் லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்களும் செக் பண்ணிங்க. இதில் இங்கிலீஷ் அப்படின்னு இருக்கும், அதை ஓகே கொடுத்துருங்க. அது ஓகே கொடுத்தும் பார்த்தீங்கன்னா அடுத்த பேஜ் உங்களுக்கு ஒன்று லோட் ஆகும். இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா ஆதாரோட அஃபீஷியல் பேஜ். இதில் மை ஆதார் அப்படின்னு இருக்கும். இது மேலே கர்சர் வச்சிங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ஆதார் சர்வீசஸ் அப்படின்னு இருக்கும். இந்த ஆதார் சர்வீசஸில் செக் வேலிடிட்டி, ஆதார் வேலிடிட்டி அப்படின்னு இருக்கும். அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்தும் பார்த்தீங்கன்னா இதில் சிம்பிள் ஸ்டெப் தான். உங்களோட ஆதார் நம்பர் இங்கே கொடுத்துருக்கக்கூடிய கேப்சா இந்த ரெண்டையும் கொடுத்து ப்ரொசீட் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ இதில் ஓடிபி அந்த மாதிரி எதுவுமே வராது. ஓகேங்களா? ஸோ நான் இப்போ என்னோடய ஆதார் நம்பர் கொடுத்துக்கிறேன். ஸோ கொடுத்துட்டு கீழே ப்ளூ கலர் செக் பாக்ஸ் இருக்குது, ப்ரொசீட் அப்படின்ட்டு அதை ஓகே கொடுத்துட்றேன். ஸோ அதை ஓகே கொடுத்தும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆதார் நம்பர் மேலே இங்கே வந்துடும். அதுக்கும் கீழேயே ஆதார் வெரிஃபிகேஷன் கம்ப்ளீட்டட்னு வந்துடும். ஸோ அப்படியே நான் ட்ராப் டவுன் வரேன். ஸோ நான் ட்ராப் டவுன் வந்ததும் என்னோடய ஏஜ் பேண்டு, அதாவது என்னோடய ஏஜ் எவ்வளோ, எந்த ஏஜ்லேருந்து எந்த ஏஜுக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் ஜெண்டர், அதுக்கப்புறம் ஸ்டேட்டு, அதுக்கப்புறம் மொபைல் நம்பர், இது எல்லாமே வெரிஃபை ஆயிடுச்சு. அதுக்கும் கீழே ஒரு மெசேஜ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். This Aadhaar number required document proof of identity மற்றும் ப்ரூஃப் ஆஃப் அட்ரஸ் அப்டேட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்தது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் கம்பல்சரி அப்டேட் பண்ணி ஆகணும். ஸோ நிறைய பேருக்கு வந்து தெரியறதில்லை. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி வந்து அப்டேட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அப்டேட் பண்ணாலும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஷோ ஆச்சு அப்படின்னா நீங்கள் மறுபடியும் அப்டேட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா பத்து வருஷம் எட்டு வருஷம் இந்த மாதிரி ஆயிருக்கலாம் ஆதார் எடுத்து. ஸோ அதனால் அவங்க எல்லாமே இந்த மாதிரி செக் பண்ணிங்க. ஆதார் வெரிஃபிகேஷன் கம்ப்ளீட் ஆச்சு அப்படிங்கிற பட்சத்தில் வேறு ஏதாவது உங்களுக்கு இங்கே கொரி போட்டிருந்தாங்க அப்படின்னாலுமே நீங்கள் வந்து அதை ஃபுல்ஃபில் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இப்போ என்னோடய ஆதாருக்கு பார்த்தீங்கன்னா ஆதார் வெரிஃபிகேஷன் கம்ப்ளீட் ஆயிடுச்சு, வேலிடிட்டியும் ஓகே. ஸோ அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இந்த என்னோட ப்ரூஃப் ஆஃப் ஐடென்டிட்டி மற்றும் ப்ரூஃப் ஆஃப் அட்ரஸும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அப்டேட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான வீடியோலாம் நம்ம நிறைய போட்டிருக்கோம் நம்ம ப்ரீவியஸ் வீடியோலேயே. அதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், மேலே கார்ட்ஸ்லையும் கொடுக்குறேன், நீங்களும் செக் பண்ணிங்க. ஸோ எப்படி நம்ம பிஓஐ அதாவது ப்ரூஃப் ஆஃப் ஐடென்டிட்டி மற்றும் பிஓஏ ப்ரூஃப் ஆஃப் அட்ரஸை வந்து நம்ம எப்படி ஆன்லைன் மூலமாக இணைக்கிறது அப்படின்னு தான் அந்த வீடியோவில் சொல்லியிருப்போம். அது போக இதுக்கு கட்டணம் இல்லாமல் செப்டம்பர் பதினாலாம் தேதி வரைக்கும் நீங்கள் இணைச்சிக்கலாம். செப்டம்பர் பதினாலுக்கு மேலே நீங்கள் இணைக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து ஐம்பது ரூபா பே பண்ணி, அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைனில் பண்ண முடியாது, நீங்கள் த்ரூவாக ஆதார் சேவை மையம் போய் தான் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஆன்லைனில் வந்து செப்டம்பர் பதினாலுக்கு அப்புறம் நீங்கள் வந்து அப்டேட் பண்ண முடியாது. செப்டம்பர் பதினாலுக்கு முன்னாடி வரைக்கும் தான் இந்த ப்ராசஸ் நீங்கள் பண்ண முடியும். அதுக்கப்புறம் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பே பண்ணி தான் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆதார் இருக்கக்கூடிய அனைவருமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ராசஸ் வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்ன பாப்பப்பில் இது மாதிரி கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாருங்கள். ஓகேங்களா? ஸோ இந்த ப்ரூஃப் ஆஃப் அட்ரஸ் மற்றும் ப்ரூஃப் ஆஃப் ஐடென்டிட்டி நம்ம வந்து அப்டேட் பண்ணுறதுக்கு கீழேயே my Aadhaar அப்படின்னு ஒரு வெப்சைட் கொடுத்துருக்காங்க. அது மூலமாக நீங்கள் பண்ணிக்கலாம். சரிங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.